டிஎம்கே ஏடிகே ரெண்டுக்குமே வந்து மாறி தான் வர்றாங்க. இந்த வாட்டி வந்து tvk வந்தால் நல்லாயிருக்கும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்லை, புது ஆளுகளுக்கு கொடுத்தோம்னா அவங்களுடைய இன்னைக்குள்ள சிந்தனை, அவங்களுடைய ஒரு முற்போக்கான சிந்தனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர் ஆட்சியும் பார்த்தாச்சு நம்ம.
மாற்று அரசியல் வேணும். தமிழ்நாடு வந்து ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை.
அந்த அரை பவுன் தாலிங்கிறது வந்து பெரிய விஷயம்.
கீழே உள்ளவங்க கீழே போயிட்டே இருக்காங்க.
தாலிக்கு தங்கம் கொடுக்கறது நல்ல திட்டம் தான், அது மறுக்கலை. ஏன்னா தங்கமே பார்க்காத எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது.
ஃப்ரீ பஸ் எல்லாம் எங்கேயும் நிப்பாட்டவே மாட்றாங்க.
2026 எலெக்ஷனில் வந்து நாலு முனை போட்டின்னு கூட சொல்லலாம். டிஎம்கே, ஏடிஎம்கே, tvk, ntk இந்த நாலு கட்சியும் போட்டி போட போகுது. அதில் வந்து உங்கள் ஆதரவு யாருக்கு? இதே ஆட்சி வேணுமா, மாறணுமா? மாறணும்னா ஏன் மாறணும்?
இல்லை சார், கண்டிப்பாக வந்து மாறணும் சார். ஏன்னா வந்து போன ஆட்சியில் வந்து ரெண்டு பேருமே மாறி மாறி தான் வர்றாங்க. டிஎம்கே ஏடிகே ரெண்டுக்குமே வந்து மாறி தான் வர்றாங்க. இந்த வாட்டி வந்து tvk வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து மக்களுக்காக அவர் வர்றேன் அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுனால மக்கள் நாங்கள் அப்படி தான் நினைக்கிறோம். அதனால் tvk வந்தால் கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது நீங்கள் தான் சொல்கிறீங்க நான்கு முனை போட்டின்னு சொல்கிறீங்க. நான் என்னுடைய பார்வையில் வந்து இரண்டு முனை போட்டியாக தான் இருக்கும். ஒன்று பிஜேபி, இன்னொன்று டிஎம்கே. பிஜேபியில் தான் மற்ற இதெல்லாம் கூட்டணியில் வருவாங்க.
ஏடிஎம்கேவும் பிஜேபி.
ஆமாம், மற்றதெல்லாம் பிஜேபி கீழே தான் கூட்டணியில் வருவாங்க. அதனால் டிஎம்கேவும் பிஜேபியும் தான் என்னோடய இதாக இருக்கும். மற்றபடி இந்த நான்கு முனை போட்டிலாம் இல்லை, அவ்வளோதான். இப்போ இருக்கிற ஆட்சியோட வந்து பெட்டராக இருக்கலாம்னு கொஞ்சம். இவங்க இப்போ இருக்கிறதெல்லாம் நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே மகளிருக்கு தேவையான இதெல்லாம் செய்கிறாங்க, பண்ணுறாங்க. அதனால் வந்து இதுவே பெட்டராக தான் இருக்குது. இதோட இன்னும் பெட்டராக யாருன்னா கொடுத்தாங்கன்னா சப்போர்ட் பண்ணலாம்.
ஆட்சி மாற்றம் வேணும்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கெலாம் வந்து ஒரு புதுசாக யாராச்சும் வந்தால் தான் அது வந்து லைக் பண்ணுறாங்க. அதனால தான். அதனால் பழைய ஆட்சியே வந்து புது பழைய ஆளே இருந்து மக்களை வந்து ஏன்னா அது வந்து ஒரு போர் அடிச்சிருச்சு அவங்களுக்கு. ஒரே ஆட்சி, ஒரே மக்கள், ஒரே எலெக்ஷனு அப்படின்ட்டு.
கொஞ்சம்
விஜய்க்கு தாங்க பண்ணலான்னு இருக்கேன்.
டிவிகேக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்க தெரிஞ்சுக்கலாமா?
டிவிகேக்கு தான் பண்ணலான்னு இருக்கேன். மாற்றம் ஒன்று வரணுங்க. எப்போ பாரு ரெண்டே கட்சி தான் இருக்குது மாறி மாறி. அதனால் வந்து மாற்றம் ஒன்று விரும்புகிறோம். மக்களே நிறையா மாற்றங்கள் விரும்புகிறாங்க. அதனால்
26இல் வந்து ஏதாவது புதிய ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கலான்னு ஒரு இது இருக்கும். அதாவது விஜய் தலைமையில் உள்ள ஆளுக்கு கொடுக்கலாங்கிறது என்னுடைய இது.
tvk புதுசாக ஒரு கட்சின்னு இல்லாமல் வேறு எதுவும் ரீசன் இருக்கா அவங்கள பார்த்து ஏதாவது இதாகிருக்கேன் அப்படின்ட்டு?
ஆமாம், tvk கொடுக்கலாம். இல்லை, புது ஆளுகளுக்கு கொடுத்தோம்னா அவங்களுடைய இன்னைக்குள்ள சிந்தனை, அவங்களுடைய ஒரு முற்போக்கான சிந்தனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர் ஆட்சியும் பார்த்தாச்சு நம்ம. ஸ்டாலினுடைய ஆட்சியும் பார்த்தாச்சு, எடப்பாடி ஆட்சியும் பார்த்தாச்சு. ரெண்டு பேருமே மாறி மாறி குற்றம் சொல்கிறாங்களே, அதை எப்படி களையிறதுங்கிற உள்ள வேலையை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. இதில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும் நம்பிக்கையில் சொல்கிறோம் நாங்கள்.
அது ஓட்டு போட போகும்போது தான் தெரியும். யாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓட்டு போட போகும்போது தான் டிசைட் பண்ணணும்.
திமுகவுக்கு தான் என்னோட ஆதரவு.
நம்மளுக்கு எப்போதுமே விஜய் தான். போனால் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக நம்ம மன்றத்துலேருந்து ரசிகர் மன்றத்துலேருந்து நான் மட்டும் கிடையாது, இப்போ பசங்களாம் இருக்காங்க. இங்கே தான் எல்லாம் பக்கத்தில், நம்ம ஏரியா பக்கத்தில் தான் எல்லாமே இருக்காங்க. டிஎம்கே ஏடிஎம்கே அப்படியே மாறி மாறி வரும்போது கொஞ்சம் மாறி இருந்தால் நல்லாயிருக்கும்.
என்னோட சாய்ஸ் வந்து விஜய்க்கு போடலான்னு இருக்கேன்.
எதனால் அந்த ஆதரவு?
ஏன்னா மாற்று அரசியல் வேணும். ஏன்னா பழசு அப்படியே இது பண்ணிட்டு இப்போ வரையும் தமிழ்நாடு வந்து ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை. எப்பயும் உள்ள மாதிரியே தான் இருக்காங்க. அதாவது கீழே உள்ளவங்க கீழே போயிட்டே இருக்காங்க, பணக்காரன் பணக்காரனா ஆகிட்டே இருக்கான். ஆனால் யாருக்குமே எதுவுமே பண்ணலையே. எந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்க?
தாலிக்கு தங்கத்தை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ இருக்கிற இப்போ ஆட்சியில் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்போ வந்து நிறைய ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த 1000 ரூபா ஃப்ரீ பஸ் 1000 ரூபா ஸ்கீம்லாம். இப்போ தாலிக்கு தங்கம் வந்து எடுத்ததை வந்து உங்களுக்கு அதை பற்றி எதுவும் கருத்து இருக்கா? இல்லை தப்பா ரைட்டாக நான் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக அதை வச்சிருக்கலாம் தான் சார். ஏன்னு சொன்னால் போன ஆட்சியில் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. அதே வந்து இவங்க கொண்டு வந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த வாட்டி அவங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். பட் அதெல்லாம் எடுத்தது கொஞ்சம் பெண்களுக்கு ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா எவ்வளவோ பேர் வந்து அந்த திருமண உதவித்தொகையை நம்பி தான் வந்து ஒரு இருந்திருப்பாங்க. ஒரு அரை பவுன் தாலிங்கிறது இன்றைக்கி தங்கம் விற்கிற விலைக்கு அந்த அரை பவுன் தாலிங்கிறது வந்து பெரிய விஷயம். அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம் சார்.
இப்போ 1000 ரூபா உதவித்தொகையில் வந்து உங்களுக்கு வருதா? இல்லை வந்து நீங்கள் அதை பற்றி அந்த ஸ்கீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் அது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் சார் இருக்குது. 1000 ருபீஸுங்கிறது வந்து இப்போ உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது இல்லாமல் என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு அந்த 1000 ரூபா உதவிங்கிறது கண்டிப்பாக அது நல்ல ஸ்கீம் தான் அது.
அப்படிங்கிற பட்சத்தில் tvk வந்தாலும் நீங்கள் அந்த 1000 ரூபா ஸ்கீமை எதிர்பார்ப்பீங்க, கரெக்டாக?
கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்படி செய்யலைனாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கான மன இது நமக்கு வேணும். ஏன்னு சொன்னால் அப்போ அவர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது அதில் வந்து அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார் நிச்சயமாக. அதனால் எங்களுக்கு அதில் ஒரு மன விருப்பம் இருக்குது.
மகளிருக்கு வந்து இலவசம் பயணம், அப்புறம் வந்து மாதம் 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு மற்ற இன்னும் நிறைய பெண்டிங் இருக்குது. சில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வேலை கொடுக்கலாம். நிறையா பேர் டிகிரி முடிச்சு சும்மா தான் இன்னும் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சு இப்போ அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். டிகிரி முடித்தவங்க தான் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. கேட்டோம்னா பிஏ முடிச்சிருங்க, பிசிஏ நிறைய டிகிரி முடிச்சுட்டு பாவம் பாவம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஜாப் போட்டு கொடுத்தாங்கன்னா அது நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து பெண்களுக்கான உதவித்தொகையெல்லாம் அந்த 1000 ரூபா பண்ணியிருக்காங்க, ஃப்ரீ பஸ்ஸஸ்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் தாலிக்கு தங்கத்தை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தாலிக்கு தங்கம் கொடுக்கறது நல்ல திட்டம் தான் அது மறுக்கலை. ஏன்னா தங்கமே பார்க்காத எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. அது நம்ம அதை நிப்பாட்டினது எனக்கு தவறாக தெரியுது. மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கும்போது செலவு பண்ணிடுவாங்க அவங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் தப்பன் ஏழைப்பட்டவன் ஒரு பவுன் தங்கத்தை பார்க்கும்போது வாழ்க்கையில் தங்கமே வாங்கியிருக்க மாட்டான் அவன். அந்த தங்கத்தை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். அதுக்காக படிப்பாங்க. இவங்க மாதம் மாதம் குழந்தைகளை 1000 ரூபா போடும்போது அதை எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. அதுதான் என்னுடைய கருத்து.
தாலிக்கு தங்கம் பைசா கொடுத்தாங்க. அதை வந்து இவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. எவ்வளவோ பேர் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் எல்லாம் இருக்காங்க. அதை கேன்சல் பண்ணதுனால அது கொஞ்சம் இருந்தால் உதவியாக இருக்கும்ல. ஃப்ரீ பஸ் எல்லாம் எங்கேயும் நிப்பாட்டவே மாட்றாங்க.
இல்லை, அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 to 60% வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். அதில் சில குறைபாடுகள்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணாங்கனாக்க கண்டிப்பாக ஆட்சி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த 40% என்னன்னாக்க இன்னும் இந்த டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு, மற்ற இது டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் இன்னும் எடுக்காமல் இருக்காங்க. நிறையா அரசு ஊழியர்கள் வந்து இன்னும் வந்து இது பண்ணாமல் இருக்காங்க, டெம்பரரியாக வச்சுருக்காங்க. அவங்களாம் பர்மனெண்ட் பண்ணணும், அதை வந்து ஓட்டாக மாற்றலாம், அதை அவங்க செய்யணும். இன்னொன்று வந்துட்டு இந்த டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்லேயே தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 50% வந்து 2013 பாஸ் பண்ணுறவங்களையும் அதுக்கப்புறம் புதுசாக டெஸ்ட் எழுதுறவங்களுக்கு வந்து நியமனம், அதை சுத்தமாக கடைப்பிடிக்கல. அதனால இந்த வாட்டி ஆசிரியர் சங்கம் ஏன் விஜய்கிட்ட போனதுங்கிறதுக்கும் இது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். திமுக வந்து அதை கருத்தில் கொண்டு ஓட்டா வேணும் அவங்களுக்கு அப்படின்னாக்கா அதை அவங்க தேர்தல் வாக்குறுதி சொன்னதை வந்து நிறைவேற்ற.
இதில் வந்து நான் இப்போ இருக்கிறவங்களே சொல்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே தவிர ரொம்ப அந்த மாதிரி முன்னெடுப்பெல்லாம் தெரியல. ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது செயலை நடக்கிறது கிடையாது.